அதன் மூலமாக காதல் வாழ்க்கையில உங்களால ரொமான்ஸ் உணர்வுகளை அதிகரித்து சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கையை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் மூலமாக உங்களுக்கு உங்கள் மீது சில வீண் பழிகள் விழாமல் நீங்கள் தவிர்த்துக் கொள்ள முடியும். எனவே கட்டாயமாக அதை மேற்கொள்ள. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இந்த வாரம் நம்ம என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விதமான ராசி பலன்களையும் பொதுவான ராசி பலன்கள் மூலமாக காணலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மேலும் லைக் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை மாற்றங்கள்ல நாலு விதமான மாற்றங்கள் இருக்கு நண்பர்களே. முதலாவது மாற்றமாக பத்தாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருட செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் இரண்டாவது மாற்றமாக மீண்டும் அதே சந்திர பகவான் பதிமூன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, அதாவது மார்கழி இருபத்தி ஒன்பது அன்னைக்கு சிம்மத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் ராசிக்கு கன்னிக்கு நகர்ந்து இன்றைய தினம் இரண்டாவது கிரக மாற்றத்தை ஏற்படுத்தி தருகிறாருங்க. மூன்றாவது கிரக மாற்றமாக மூன்றாவது மற்றும் நான்காவது கிரக மாற்றங்கள் பதினைந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடக்குது. முதல் மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியிலிருந்து கேதுவுக்கு நகர்ந்து சந்திரனுடன் இணைந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. கேதுவுடன் சந்திரன் சேர்க்கை பெற்றுள்ள ஒரு யோகம் பதினைந்தாம் தேதி ஏற்படுகிறதுங்க. இது தவிர ராசிக்கு அதே நாளே சூரிய பகவானும் தனுசிலிருந்து கும்பத்திற்கு நகர்ந்து சனி மற்றும் சுக்கிரனுடன் இணைந்து கொள்கிறார். இதன் மூலமாக ஞாயிற்றுக்கிழமை முதல் மூன்று கிரக சேர்க்கை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகிறதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு வரவுகள் அதிகரித்தாலும் செலவுகளும் சற்று அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. உங்க பழக்க வழக்கங்களை இந்த வாரம் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. உணவு விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே அமையும் நண்பர்களே. ஏதாவது முழங்கால் வலி, கைகால் வலி பிரச்சனைகள் எல்லாமே இப்பொழுது இந்த வாரம் உங்களுக்கு சால்வ் ஆகக்கூடிய யோகம் இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் பேச்சை முடி முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கோங்க. அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும். உங்களது உடைமைகள் மீது கொஞ்சம் அதன் மீதான பாதுகாப்பு மீது கொஞ்சம் கூடுதல் அக்கறை செலுத்துங்க. ஏன்னா உங்களது உடைமைகள் தொலைந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு நண்பர்களே, அல்லது திருடு போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே கூடுதல் பாதுகாப்புடன் உங்களது விலை உயர்ந்த உடைமைகள் மற்றும் விலை உயர்ந்த ஆபரணங்கள் போன்றவற்றை கவனித்துக் கொள்வது நல்லது நண்பர்களே. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில வீண் பழிகள் வரலாம். நண்பர்கள் வந்து கண்டிப்பா நல்ல நண்பர்களோடு நீங்கள் பழகுறது இந்த வாரம் ரொம்ப அவசியம். ஏன்னா பண உதவி செய்யக்கூடிய நல்ல நண்பர்களும் இந்த வாரம் உங்களுக்கு இருப்பாங்க. ஆனா உங்களுடைய பெயரை கெடுத்து உங்கள் மீது பழிபாவங்களை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் எதுவுமே செய்யாமே இருப்பீங்க. ஆனா உங்க நண்பர்கள் கூட இருந்த ஒரு குற்றத்துக்காக உங்கள் மீது பழிகள் சுமத்தப்படலாம். எனவே நல்ல நண்பர்களை செலக்ட் பண்ணி அவங்களோட பழகக்கூடிய வாரமா இந்த வாரம் நீங்க அமைத்துக்கங்க. தொழில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது சந்திர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருக்கிறாருங்க. நிர்வாக திறமை உங்களுக்கு முழுமையாக வெளிப்படும் உங்களது தொழில்ல. எனவே தொழில் புரியும் நண்பர்களுக்கு நிர்வாக திறமை சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு சூப்பரான சூழ்நிலை அமையுதுங்க.
ஆனால் புதிய பார்ட்னர்களை நீங்க சேர்த்துக்கொள்ள வேண்டாம். தனித்து செயல்படுறது உங்களுக்கு நல்லது. பண வரவுகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். ஆனால் கொஞ்சம் தாமதமாகலாம். இழுபறியாக பல பண வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் இருக்கு. கலைஞர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகள் வரக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலகத்துல பணிபுரியவங்களுக்கும் இன்றைய தினம் புதிய விதமான கருவிகளை நீங்கள் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வகையில் நல்ல நன்மைகள் காத்திருக்கு. பணியிட மாற்றங்கள் உங்களுக்கு விரும்பிய பணியிட மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது வியாபாரிகள் விவசாயத்துல விவசாயம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனமா இருங்க. புதிய முடிவுகள் எடுக்கும் பொழுது ஆலோசனைகளை பெற்று செயல்படுவது உங்களுக்கு நல்லது. வீடு சம்பந்தமான முதலீடுகள் இப்பொழுது அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு இந்த வாரம். ஸோ இந்த வாரத்துல வீடு சம்பந்தமா நீங்க முதலீடுகளை மேற்கொள்ளலாம். கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு ஸ்பெஷலாக சில நபர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த சந்தி அந்த நபர்களை வந்து சாதாரணமாக சந்திக்க முடியாது. உங்களுடைய கடின உழைப்பு காரணமாக அந்த மாதிரியான ஸ்பெஷலான நப நபர்களை வந்து நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே அந்த மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கும் போது நீங்க ப்ரிப்பேர்டாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத அனாவசிய பேச்சை பேசி உங்க பேரை நீங்களே கெடுத்துக்காதீங்க. சில முக்கியமான நபர்களை சந்திக்கும் பொழுது என்ன பேச போறோங்கிறத நீங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு போறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. சிலருக்கு சலுகைகள் இந்த வாரம் அலுவலக பணிகளில் கிடைக்கும், சிலருக்கு கிடைக்காமல் கூட போகலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அமையும். ஆனா மேக்சிமம் பெரும்பாலானவர்களுக்கு வந்து சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாரம் இந்த வாரமா அமையுது நண்பர்களே. இப்பொழுது நீங்கள் புதிய தலையீட்டை மூன்றாம் நபர் தலையீடாக நீங்கள் யாருடைய இல்வாழ்க்கையிலும் மற்றவர்களுடைய சுதந்திரத்தை பறிப்பதிலும் நீங்கள் ஈடுபடாதீர்கள். கண்டிப்பாக மற்ற விஷயங்களை நீங்கள் தலையிடாமல் மூக்கு நுழைக்காமல் இருக்கிறது நல்லது. இப்பொழுது வீடு கட்டுவதற்கான முயற்சிகள்ல ரொம்ப ஆர்வமா நீங்க இறங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சிலர் வந்து ஆடை ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் இப்பொழுது அற்புதமாக அமைந்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சகோதர ஸ்தானத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாகவே அமையுங்க. தந்தை வழியில இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள், சின்ன சின்ன சண்டை பிணக்குகள் எல்லாம் இப்ப நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்கள் தனிமையில் இருக்கக்கூடாதுங்க. குறிப்பா ஹாஸ்டல்ல இருக்கக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பா தனிமையில் இருக்கிறதை தவிர்த்து விடுவது நல்லது. தனிமை உங்களுக்கு கண்டிப்பா எதிரியாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இப்பொழுது உங்களது இல்லற வாழ்க்கையில வாழ்க்கை துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் என்பதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிக்கலான சவாலான சூழ்நிலைகளை சமாளிக்க உங்களது வாழ்க்கை துணை உதவிகரமா இருப்பாங்க. என்னதான் உங்க வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் வந்தாலும் அது நீங்கிவிடும். உங்களுக்கு சவாலான நேரத்துல கண்டிப்பா உங்களது வாழ்க்கை துணையின் உதவி, கண்டிப்பா ஆதரவு உங்களுக்கு முழுமையாக இருக்கும் என்பதால் உங்களுக்கு உங்கள் மீதான தன்னம்பிக்கை மற்றும் உங்களது உறவுகளை வலுப்படுத்தக்கூடிய நல்ல சூழ்நிலை உங்களுக்கு மிகச்சிறப்பான மகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சுதந்திரமாக இருந்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். யாருடைய கட்டுப்பாட்டிலும் நீங்கள் இருக்கக்கூடாது. மேலும் யாருடைய வற்புறுத்தலின் பேரிலும் நீங்கள் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க வேண்டாம். அதன் மூலமாக உங்களது காதல் வாழ்க்கை கண்டிப்பாக முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்க மனு கவர்ந்து காதலர் சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக நீங்கள் சில விஷயங்களை சகிச்சுக்கிட்டு உங்க டிசிஷனை வந்து மாத்திக்க கூடாதுங்க. சுதந்திரமா இன்னைக்கு யோசிக்க வேண்டியது இந்த வாரம் உங்களுக்கு அவசியம்.
எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நேரம் ஒதுக்கி உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் பேசுவது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி தருங்க. நல்ல ஒரு புரிதல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல ஒரு பாண்டிங், அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வு பெருகக்கூடிய வாய்ப்புகள் உங்களது காதல் வாழ்க்கையில் ஏற்படும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மற்றவங்க விஷயங்களை தலையிடுறதுல கண்டிப்பாக மூக்கு நுழைக்கிறதுல கூடுதல் கவனம் செலுத்தாமல் இருக்கிறது நல்லது. நீங்கள் உண்டு உங்களது வேலைகள் உண்டு என்று இருக்க வேண்டும். இப்பொழுது திருமணத்திற்காக காதலர்கள் வந்து முயற்சி செய்யலாம். அடுத்த கட்டமான திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகளை இப்பொழுது நடத்துவதற்கு உகந்த நேரம். இப்பொழுது நார்மலாகவே வந்து எல்லாருமே வந்து திருமணத்துக்காக முயற்சி செய்யுங்க. இந்த வாரம் உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள்லாம் சக்சஸ் ஆகக்கூடிய வாரமா இருக்குங்க. குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய யோகம் இருக்கு. எதிரிகள் உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் எதிரியாக செயல்பட்டவர்கள் எல்லாமே இப்பொழுது விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கையை கற்கண்டாக இனிக்குங்க. இந்த வாரத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க இந்த வாரம் வராக பெருமாளை தினசரி வழிபடலாங்க. வராக பெருமாள் வழிபாடு மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகும். மேலும் சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு நல்லெண்ணெய் தீபமிட்டு வழிபடுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்கள் எல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய பொன்னான கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப அவசியம். தாராளமாக உங்களது பொன்னான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு எங்க டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அடையிறதுக்கு நீங்க உதவிகரமா இருங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுறது மூலமாக அவர்களும் பலன் பெற முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். முக்கியமாக நமது Thulam today rasi palan சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இதன் மூலமாக ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் பற்றின அப்டேட் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும் நண்பர்களே. ஸோ உங்களுடைய சிறப்பான பிளானை ஏற்படுத்திக் கொள்ளவும் நமது வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஏதுவாக வாய்ப்பாக அது அமையும். எனவே அனைவருமே Thulam today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். மீண்டும் அடுத்த வார rasi palangal உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி rasi palanகளையும் நாம் பார்த்துக்கலாம். Thank you friends. Have a wonderful week this week.